வணக்கம். டான் தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டு செய்திகள். இலங்கை போக்குவரத்து சபையின் கிளிநொச்சி சாலை ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபையின் கிளிநொச்சி சாலை ஊழியர்கள் இன்று பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். நிர்வாகத்தில் இடம்பெறும் பிரச்சினைகளை தீர்க்க வலியுறுத்தி குறித்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சாலையில் இடம்பெறும் நிர்வாக ரீதியிலான பிரச்சினைகளை உயர் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் நடவடிக்கை எடுக்கப்படாமையால் தாம் இன்று பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்ததாக ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரை இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா எதிர்வரும் புதன்கிழமை சந்திக்க உள்ளார். கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரை இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா எதிர்வரும் புதன்கிழமை கொழும்பில் சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்பில் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. விசரமாக அத்துமீறும் இந்திய மீனவர்கள் சம்பந்தமாக நெகிழ்ச்சித்தன்மையை காண்பிக்க முடியாது என அமைச்சர் சந்திரசேகர் அறிவித்துள்ளார். அத்துமீறும் இந்திய மீனவர்களை கைது செய்யுமாறும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்துகின்ற போது அவற்றை கைப்பற்றுமாறும் கடற்படைக்கு அரசாங்கம் கடுமையான உத்தரவை பிறப்பித்துள்ளதன் பின்னணியிலேயே இச்சந்திப்பு இடம்பெறவுள்ளது. இலங்கை சீன உறவுகளின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுவதாக சீன ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சீனாவும் இலங்கையும் நெருக்கமான உயர்மட்ட பரிமாற்றங்களை பராமரித்து பல்வேறு துறைகளில் ஆழமான ஒத்துழைப்புகளை முன்னெடுத்து வருகிறது எனவும், ஒரு பாதை ஒரு மண்டலம் முன் முயற்சியினூடாக இலங்கை பல்வேறு வகையிலும் பயனடைகிறது என சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். இத்தகைய இருதரப்பு உறவுகள் மற்றும் ஒத்துழைப்புகளின் ஊடாக சர்வதேச மற்றும் பிராந்திய விவகாரங்களில் இலங்கையுடன் சிறந்த ஒருங்கிணைப்பை சீனா எப்போதும் பேணி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று மூன்று பேர் தற்போது இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மான பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக இருபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்து மூவாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மானா பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் மழை வெள்ள நிலைமை குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே கடந்த நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி வரையான நாட்களிலே அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு தசம் நான்கு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றது. உண்மையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அது ஒரு பாரிய அளவாக காணப்படுகின்றது. இந்த நிலையிலே எங்களுடைய மாவட்டத்திலே இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் மாதம் எண்பத்தி ரெண்டு பாதுகாப்பு நிலையங்களிலே ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி நானூற்றி பதினேழு பேர் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். டிசம்பர் மாதம் முதலாம் தேதி இருபத்தி ஆறு பாதுகாப்பு நிலையங்களிலே அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது இந்த மழை வீழ்ச்சியினுடைய அளவு அல்லது மழையினுடைய தன்மை குறைவடைந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே பல பொதுமக்களும் தங்களுடைய வீடுகளுக்கு மீள திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் தற்போது பல இடங்களிலே இந்த வெள்ள நீரோட்டம் இயல்பாக காண முடியாத காரணத்தினாலே பல இடங்கள் இன்றும் வெள்ளமாக நிரம்பி இருக்கின்றது. அந்த இடங்களைச் சேர்ந்த மக்கள் தொடர்ந்தும் தங்களுடைய இந்த பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவருக்குரிய சமைத்த உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சில பிரதேச செயலாளர் பிரிவிலே அரசாங்க நிதி ஒதுக்கீட்டின் மூலம் இந்த சமைத்த உணவு வழங்கப்படாமை அவதானிக்கப்பட்டது. குறிப்பாக சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவிலே அந்த நிலைமை காணப்படாத தன்மை நேரடியாக அவதானிக்கப்பட்டு உடனடியாகவே அந்த மக்களுக்கு தேவை ஏற்படுகின்ற காலப்பகுதிக்கு மூன்று நாட்கள் அல்லது மேலதிகமாக தேவைப்படும் பட்சத்திலே அவர்களுக்கு உடனடியாக அரச நிதி மூலம் சமைத்த உணவை வழங்குவதற்குரிய அறிவுறுத்தல் பிரதேச செயலாளருக்கு என்னால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை விட சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவிலே உப்புக்கேணி என்ற பிரதேசத்திலே நீர் வழிந்தோட முடியாமல் ஐம்பது குடும்பங்கள் உறவினர் நண்பர்களுடைய வீடுகளிலே தங்கியிருக்கின்றார்கள். அதற்கு நீர் உடனடியாக வெளியேறக்கூடிய சாத்தியப்பாடு எதுவும் இல்லாத காரணத்தினாலே நீர் இறைக்கும் இயந்திரங்கள் மூலம் அந்த நீரை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையிலே இந்த வெள்ளம் வடிந்தோட முடியாத நிலைமை காணப்படும் பட்சத்திலே தொடர்ந்தும் எங்களால் அதுக்குரிய பொருத்தமான பொறிமுறை மூலம் அந்த வெள்ளம் அகற்றப்பட இருக்கின்றது. இனிவரும் காலங்களிலே இவ்வாறான ஒரு வெள்ள நிலவரம் ஏற்படும் பட்சத்திலே நாங்கள் அதற்கு முன்கூட்டியே இந்த வடிகால் அமைப்பு முறைகளை சரியான முறையிலே பேணிக்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அதுக்கு அனைத்து திணைக்களங்களுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து நிற்கின்றோம். எதிர்வரும் காலங்களிலே அல்லது எதிர்வரும் வாரத்திலே நாங்கள் இந்த பிரதேச செயலாளர் பிரிவு ரீதியாக விவரங்களை திரட்டி எந்தெந்த இடங்களிலே அல்லது எந்தெந்த பிரதேசங்களிலே இந்த வெள்ளம் வழிந்தோடுவதற்குரிய பொருத்தமான பொறிமுறை இல்லை என்பதை நாங்கள் கண்டறிந்து அதற்கு தீர்வாக அது சம்பந்தமாக அனைத்து தினங்களையும் ஒருங்கிணைத்த ஒரு நேரடியாக அந்த பிரதேசத்திற்கு விஜயம் செய்து அல்லது நேரடியாக அந்த பிரதேச களத்திலே சென்று என்னென்ன விடயங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பது தொடர்பான ஒரு முழுமையான விவரத்தை பெற்று அதன் மூ அமைச்சின் மூலம் அதற்குரிய நிதி ஒதுக்கீட்டை பெற்று அதற்குரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது.
வடக்கு மாகாண முதலீட்டாளர்கள் மன்றத்தை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் முதலீட்டாளர்கள் மன்றத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் எதிர்வரும் காலத்தில் மேற்கொள்ளப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் யாழ் வணிகர் கழக பிரதிநிதிகளிடம் தெரிவித்தார். யாழ் வணிகர் கழக தலைவர் ஈனா ஜெயசேகரன் தலைமையிலான குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் சேலத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். யாழ் நகரில் அமைந்துள்ள புதிய சந்தை கட்டட தொகுதியில் மிக நீண்ட காலமாக பயன்பாடில்லாது இருக்கும் தளத்தை சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு வாடகை அடிப்படையில் வழங்குவதன் ஊடாக அவர்களுக்கு நிரந்தர சந்தை வாய்ப்பை ஏற்படுத்த முடியும் என வணிகர் கழக பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டினர். யாழ் மாநகர சபையுடன் ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆளுநர் குறிப்பிட்டார். சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை முன்னெடுக்க பலர் ஆர்வமாக உள்ள போதும் அவர்களுக்கான தொழிற்சாலைகளை நிறுவுவதற்கான இடங்களையும் அனுமதிகளையும் பெற்றுக்கொள்வதில் இடர்பாடுகளை எதிர்கொள்வதாக வணிகர் கழக பிரதிநிதிகள் குறிப்பிட்டனர். அதற்கு பொருத்தமான இடங்களை ஒவ்வொரு பிரதேச பிரிவிலும் ஒதுக்கினால் அவற்றை குத்தகை அடிப்படையில் அவர்களுக்கு வழங்க முடியும் எனவும் அனுமதிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஒரே கூரையில் அலுவல்களை ஒழுங்குபடுத்தினால் இலகுவாக இருக்கும் எனவும் தெரிவித்தனர். வடக்கில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் குறிப்பிட்ட சில பிரதேச செயலர் பிரிவுகளில் இடங்களை பெற்றுக்கொள்வதில் சிரமங்கள் இருக்கும் என குறிப்பிட்ட ஆளுநர் ஏனைய பிரதேச பிரிவுகளில் அதற்கான தடைகள் இருக்காது என நம்புவதாகவும் அவற்றை செய்ய முடியும் எனவும் சாதகமான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். வடக்கு மாகாணத்தில் முதலீட்டாளர்கள் தொழில் முயற்சியாளர்களுக்கு வழங்கக்கூடிய இடங்களை அடையாளப்படுத்திய பின்னர் வருடத்தில் ஒரு தடவையாவது முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடாத்தினால் அனுகூலமான பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என வணிகர் கழக பிரதிநிதிகள் விடுத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஆளுநர் அதற்கான முன்னாயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். வடக்கின் ஐந்து மாவட்டங்களுக்கும் இடையிலான குளிரூட்டப்பட்ட பேருந்து சேவையை ஆரம்பிக்குமாறு ஆளுநருடன் யாழ் வணிகர் கழக பிரதிநிதிகள் கேட்டுக்கொண்டனர். விரைவில் அவற்றை ஆரம்பிப்பதற்குரிய ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளதாக ஆளுநர் குறிப்பிட்டார். சத்திர சந்தையை புனரமைக்குமாறு கடந்த காலத்தில் முன்வைக்கப்பட்ட திட்டங்களை ஆராய்ந்து செயற்படுத்தினால் சிறப்பாக இருக்கும் என்றும் யாழ் வணிகர் கழகத்தினரால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அது தொடர்பில் கவனம் எடுப்பதாக ஆளுநர் தெரிவித்தார். வடக்கில் நிலவும் மணல் பிரச்சினைக்கு தெற்கிலிருந்து இங்கு மணலை கொண்டு வரும் யோசனையும் கடலிலிருந்து மணலை பெற்றுக் கொள்ளும் திட்டத்தையும் வணிகர் கழகத்தினர் முன்வைத்தனர். அவற்றை ஆராய்வதாக ஆளுநர் குறிப்பிட்டார்.
பயணிகள் கப்பல் போக்குவரத்து ஆபத்தானதாக உள்ளது என சுட்டிக்காட்டிய வணிகர் கழகத்தினர் தீவு பகுதிகளின் பொருட்கள் போக்குவரத்து தரையிறங்கும் கைவினை நுட்பத்தை பயன்படுத்துவதன் அவசியத்தையும் முன்வைத்தனர். இவற்றுக்கு சாதகமான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆளுநர் பதிலளித்தார். வடக்கில் நலிவுற்றவர்களுக்கான உதவிகளை வழங்குவதற்கு சிறந்த பொறிமுறையை உருவாக்குமாறும் விடுத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஆளுநர் அதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பிரகாரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை உடனடியாக நடாத்த வேண்டிய தேவை காணப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்துவதற்கு ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களினால் எந்த ஒரு நன்மையும் இல்லை. ஏனெனில் குறித்த வேட்பு மனுக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கோரப்பட்டவை. தற்போது இரண்டு வருடங்கள் முற்றாக கடந்துள்ளது. எனவே பழைய வேட்பு மனுக்களின் ஊடாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் போது இளம் பிரதிநிதித்துவத்துக்கான வாய்ப்பு இழக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்தல் சட்ட விதிமுறைகளின் பிரகாரம் வேட்பு மனுக்களில் முப்பத்தைந்து வயதுக்கு குறைந்த இளம் பிரதிநிதித்துவம் நூற்றுக்கு இருபத்தைந்து வீதமாக காணப்பட வேண்டும் என யோசனை திட்டம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. எல்பிடிஏ உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் இந்த முறைமை பின்பற்றப்பட்டது. எனவே பழைய வேட்புமனு ரத்து செய்யப்பட்டு புதிய வேட்புமனு கோரப்பட்டு எதிர்வரும் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு தட்டுப்பாடின்றி சமையல் எரிவாயுவை வழங்குவதற்கு விசேட வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு தட்டுப்பாடின்றி சமையல் எரிவாயுவை வழங்குவதற்கு லாப் சமையல் எரிவாயு நிறுவனம் விசேட வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளது. நாட்டில் கடந்த சில நாட்களாக லாப் சமையல் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு நிலவி வந்த நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி நரோஷன் பீரிஸ் தெரிவித்துள்ளார். இதன்படி நாளாந்தம் பத்தாயிரம் லாப் சமையல் எரிவாயு கொள்கலன்களை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த மாதம் மேற்கொள்ளப்பட்ட விலை திருத்தத்தில் லாப் சமையல் எரிவாயு விலையில் மாற்றங்கள் எதுவும் ஏற்படுத்தப்படவில்லை என நரோஷன் பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
புதிய அரசியலமைப்பின் ஊடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு கிடைக்கும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நடைமுறையில் உள்ள அரசியலமைப்பின் பத்தின் மூன்றாவது திருத்த சட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ள மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வரவும், புதிய அரசியலமைப்பின் ஊடாக அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். சுமார் முப்பத்தேழு வருட காலமாக நடைமுறையில் உள்ள மாகாண சபை முறைமையால் நாட்டிற்கோ அல்லது தமிழ் மக்களுக்கோ எந்த விதமான பலனும் இதுவரை கிடைக்கவில்லை. மாறாக இலங்கையில் அனாவசியமான பிரச்சினைகளை தோற்றுவிக்கும் வகையிலான நிலைமையே காணப்படுகிறது. எனவே சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில் பிரச்சினைகளை தோற்றுவிக்காத வகையிலான அரசியல் ரீதியிலான தீர்வு திட்டத்தை எமது அரசாங்கம் முன்வைக்கும். தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படுத்துவதாக கூறி இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ஆரம்ப காலத்திலிருந்தே நாங்கள் எதிர்த்து வந்துள்ளோம். நாட்டு மக்களின் விருப்பத்துக்கு மாறாகவும் அமைச்சரவையில் கூட அனுமதி பெறாமலும் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இருப்பினும் அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் அரசியலமைப்பினூடாக நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள பதிமூன்றாவது திருத்தத்தின் அடிப்படையிலான மாகாண சபை முறைமையால் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படவில்லை. மாறாக இனங்களுக்கிடையில் முரண்பாடுகளை தோற்றுவிக்கும் வகையிலான சூழலே காணப்படுகிறது. எனவே பயனற்ற மாகாண சபை முறைமையை பதிலாக தமிழ் மக்கள் அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடியதும் அனைத்தின மக்களுக்கும் சமமாக உரிமைகளும் பெற்றுக்கொள்ளும் வகையிலுமான புதிய அரசமைப்பை உருவாக்கும் பணியில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயல்படுகின்றது. இதற்காக இலங்கையில் உள்ள அனைத்து தரப்புகளினாலும் கருத்துக்களை கேட்டறிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து குறுகிய காலங்களே ஆகின்ற நிலையில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதில் முன்னுரிமை அளித்து செயல்பட்டாலும் நிரந்தர தீர்வுகளுக்கான பல நடவடிக்கைகளை முன்னெடுக்க முன்னெடுத்து வருகின்றோம். நடைமுறையில் உள்ள பழமை வாய்ந்த அரசியலமைப்புக்கு பதிலாக புதிய அரசியலமைப்பு உருவாக்குவது முக்கிய பொறுப்பாக நாங்கள் கருதுகிறோம். புதிய அரசியலமைப்பின் ஊடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு கிடைக்கும். அப்போது பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தமோ அல்லது மாகாண சபை முறைமைக்கான தேவையோ நாட்டில் இருக்காது என டில்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் நாட்டு அரிசிக்கு பற்றாக்குறை நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக சந்தையில் நாட்டு அரிசிக்கு பற்றாக்குறை நிலவி வருகிறது. இந்த விடயம் தொடர்பில் தீர்வொன்றை வழங்குவதற்காக சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுடன் அரசாங்கம் பல தடவைகள் பேச்சுவார்த்தைகளை நடாத்திய போதும் தீர்வு வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே சந்தையில் நிலவும் நாட்டு அரிசி பற்றாக்குறைக்கு தீர்வு காணுகின்ற வகையில் அரிசி விலையை கட்டுப்படுத்தவும் எழுபதாயிரம் மெட்ரிக் டன் நாட்டு அரிசி இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்தது.
இதற்கான விலைமனு கோரல் நடவடிக்கை ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் தற்போதும் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையை மீறி சந்தையில் அரிசி விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் குற்றம் சுமத்துகின்றனர். வத்தளை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது காலாவதியான காய்ந்த மிளகாய் கைப்பற்றப்பட்டுள்ளது. வத்தளை பகுதியில் இறக்குமதியாளர்கள் மற்றும் மொத்த வியாபாரிகளால் நடாத்தப்படும் களஞ்சிய சாலைகளில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது காலாவதியான நான்கு தொன் காய்ந்த மிளகாய் கைப்பற்றப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு மேற்கொள்ளப்படுகின்ற பதுக்கலை கண்டறிய இவ்வாறான சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் தெரிவித்துள்ளனர். அவ்வாறான தகவல்கள் இருப்பின் பத்தொன்பது எழுபத்தேழு என்ற நுகர்வோர் விவகார அதிகார சபையின் துரித இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. களனி பெத்தியகொட பகுதியில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த காலாவதியான ஒரு தொகை உணவுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் விற்பனை செய்வதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த காலாவதியான ஒரு தொகை உணவுப் பொருட்களை நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் கைப்பற்றியுள்ளனர். இதன்படி இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி, கடலைப்பருப்பு என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. களனி வெத்தியகுட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இவை கைப்பற்றப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பொருட்கள் காலாவதியான நிலையில் அவற்றின் திகதிகளை மாற்றி பண்டிகை காலத்தில் விற்பனை செய்வதற்கு தயாராக வைத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை வெருகலம்பதி இந்து மகா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள இடைத்தங்கல் முகாமில் ஐம்பத்தேழு குடும்பங்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை வெருகல் பிரதேச பிரிவில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் மாவடிச்சேனை, சேனையூர் பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பத்து மூன்று நபர்கள் வெருகலம்பதி இந்து மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வெள்ள நீர் வடிந்து வரும் பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்படுகின்றனர். மாவடிச்சேனை பகுதியில் உள்ள திருகோணமலை மட்டக்களப்பு வீதியை ஊடறுத்து வெள்ள நீர் பரவிச் செல்கிறது. வாகனங்கள் அசௌகரியங்களுக்கு மத்தியில் பயணிப்பதையும் அவதானிக்க முடிந்தது. வெருகல் பிரதேச பிரிவின் மாவடிச்சேனை, சேனையூர், வட்டவன், பூநகர் பகுதிகளில் உள்ள வயல் நிலங்கள் பலவும் நீரில் மூழ்கி காணப்படுகின்றன. வெருகலம்பதி இந்து மகா வித்தியாலய இடைத்தங்கல் முகாமில் தங்கியுள்ளவர்களை மாவட்ட அரசாங்க அதிபர் ஷாமிந்த ஹெட்டியாராய்ச்சி நேற்று பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார். வெள்ள அனர்த்தத்தினால் வெருகல் பிரதேச பிரிவில் இரண்டு இடைத்தங்கல் முகாம்கள் இருந்தன. தற்போது வெள்ளம் குறைவடைந்துள்ளது. இங்கு தற்போது ஐம்பத்தேழு குடும்பங்கள் இருக்கின்றனர். இவர்களுக்கு சகல அமைப்புகளும் உதவி செய்கின்றன. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டோர் அதே போன்று விவசாயத்தில் பாதிக்கப்பட்டோருக்கும் அரசாங்கத்தினால் நஷ்ட ஈடு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
ජනතාව සියලු දෙනාම විශේෂයෙන් වෛද්‍ය නිලධාරී මහත්තුරු, පළාත් පාලන ආයතනය සියලුම දෙනා මේ කටයුත්තට උදව් කළා. ඉතින් ඔවුන් ජනතාව රැඳී
மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேசத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெரிய போரதீவு பத்திரகாளியம்மன் ஆலயத்தால் நிவாரணம் வழங்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பெரிய போரதீவு, பட்டாபுரம், முனைத்தீவு ஆகிய கிராம மக்களுக்கு நேற்று பெரிய போரதீவு பத்திரகாளியம்மன் ஆலயத்தில் நிவாரணம் வழங்கப்பட்டது. பொரி பெரிய போரதீவு பத்திரகாளியம்மன் ஆலயத்தின் நிதி பங்களிப்பின் மூலம் ரூபாய் இருபது லட்சம் பெறுமதியான நிவாரணம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படுகின்றது. முதற்கட்ட நிவாரணம் போரதீவு பெற்ற பிரதேச செயலாளரின் ஒத்துழைப்புடன் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டன. இத்துடன் காலைநேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.